அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலமுருகன். இப்போ நம்ம ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போகிறோம். நீங்கள் நிறைய வீடியோ பார்க்குறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த உங்கள் கண்ணுக்கு படும். பட்டும் திரும்ப தள்ளி விட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி. இதை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலுக்கு மாற்றும் அப்படிங்கிறதுல உறுதியை என்னால் சொல்ல முடியும். இது ஏன்னு கேட்டிங்கனாக்கா நானாக சொல்ல கிடையாது, திடீர்னு வந்து இந்த இடத்த பார்த்த உடனே சொல்லணும்னு ஒரு செகண்ட் இந்த நிமிஷம் எனக்கு தோணுச்சு, அதனால் சொல்ல வரேன். இப்போ ஒரு 1000 ரூபாயோ 1 லட்சமோ 50,000மோ கொடுத்தீங்கன்னா அது மதிப்பு தெரிஞ்சவங்க தான் அதை கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. இப்போ ஒரு கல்கண்டு இருக்குது, ஒரு கூழாங்கல் இருக்குது, ஒரு டைமண்ட் இருக்குது, எல்லாம் பார்த்தா ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் அதுக்கு அதுன வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த வேல்யூ கரெக்டாக வந்து பயன்படுத்துவாங்க. அது எவ்வளோ வேல்யூன்னு எல்லாம் வந்து பார்க்கும்போது சாதாரண வெளிலேருந்து பார்க்கும்போது எல்லாம் ஒன்றா தான் தெரியும். அது மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வந்தேன். இடத்திற்கு அரிய நாம் ஜென்மங்கள் பல கோடி வருஷங்கள் ட்ராவல் பண்ணி வந்து எல்லா தாண்டி இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். இயற்கையவே அதுவாகவே உங்களை கொண்டு போகும். நீங்கள் எதுவும் முயற்சி எடுக்கலனா கூட அது அதை நோக்கி தான் போயிட்டுருக்குது. ஆல்ரெடி நீங்கள் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக விழிப்பாக இருந்தால் இன்னும் நல்லா போக முடியும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு பண்ணுறோம். இதை வந்து உடம்பை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் ஊன் உடம்பு ஆலயம் உள்ளம் திருக்கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த எங்கேயும் இறைவன் கிடையாது, நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான், நம்ம ஆன்மா தான் இறைவன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த உடம்பை ஒன்று மாபெரும் சொத்து எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த உடம்பு தான் முதல்ல. அதை நல்லா கவனமாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற உயிர் ஆன்மா எல்லாமே அது அப்போ அதை வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால் நீங்கள் தண்ணி அடிச்சிருக்கலாம், தம்மு அடிச்சிருக்கலாம், எதை வேணாலும் சாப்பிட்ருக்கலாம் இது வரைக்கும். இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்து இந்த நிமிஷம் நாளைக்குன்னு கூட சொல்லக்கூடாது, இந்த நொடியிலிருந்தே நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விழிப்பாக கவனமாக இருந்து உடம்பை நல்லா பார்த்துக்கின்னு அதுக்கு உடற்பயிற்சி வேணுமா கரெக்டாக செஞ்சு இந்த சாப்பாடு சாப்பிடணும், இந்த தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி விழிப்பாக கவனமாக இருந்து ஸ்டெப்பு எடுத்து உடம்பை நல்லா பார்த்து, தன்னை நேசிக்காத ஒருத்தன் இந்த உலகத்தை நேசிக்க முடியாது. இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தை தாய் தந்தை அனைத்து உயிர்களும் நேசிக்கிறாய் என்றால் நீ உன்னையும் முதல்ல நேசிக்கணும். தன்னை முதல்ல பசிக்குது சாப்பிடணும், முதல்ல தன் ஜீவனை வருத்தக்கூடாது. அப்படி எல்லாம் பண்ணிவிட்டு நல்ல வேலையை செய்யுங்க. அப்பா அம்மாவை நேசிக்கணும். அப்பா அம்மாவை பார்த்துட்டு குடும்பத்தை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பார்த்து சமுதாயத்தை நல்லா பார்த்து அதுக்கப்புறம் உலகளாவிய எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் அப்படின்னு அந்த எண்ணத்துக்கு வந்த பிறகு நீங்கள் வந்துட்டீங்கன்னா பிரபஞ்சம் முழுக்க ஒன்றா தான் தெரியும். நாம் வேறு அவங்க வேறு இல்லாத அந்த எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அப்படி வரும்போது ஆன்மநேய ஒருமைப்பாடு வந்துடும்.
இருக்கிறப்பட்ட உயிர்கள் மேலே இறக்கப்படணும். எல்லா ஒழுக்கத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா இந்த அரிய தேகம் தகரமானது தங்கமாக மாறும். இதுக்கு பேர் தான் அல்கமி ப்ராசஸ் சொல்லுவாங்க. அல்கமிஸ்ட்டுன்னு அப்படி சொன்னால் சாதாரண ஒரு மெட்டலை வந்து உயர்ந்த மெட்டலுக்கு மாற்றுற ப்ராசஸ் பேர். இந்த மாதிரி இந்த சாதாரண நம்ம இருக்கிற மனிதனை இறைவனாக ஆக்கிறதுக்கான இந்த பயிற்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் இப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இருக்கிற வேலையில் சிறப்பாக நேசித்து செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை தானாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். விழிப்பாக இருங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் நாம தான் காரணம். எல்லாமே நாம தான் தேடி போகிறோம். எது வேணுமோ கரெக்டாக கேட்டு வாங்குங்க. எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் தயாராக இருக்குது. உடம்பை நேசிங்க, உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. எல்லாம் நம்ம வந்த நோக்கமே இறைவனை அடையாததான். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இருக்கிறாரு. கிட்ட அடிவாரத்தை நெருங்கிட்டோம். கவனமாக உடம்பை பார்த்து வாங்க. காலம் கரெக்டாக உங்களுக்கு கழிஞ்சிருக்குது. அப்புறம் பார்க்கலான்னு தள்ளி போடாதீங்க. வயசான காலத்தை பார்க்கறது கிடையாது. குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு உடம்பையும் பார்த்துக்கிட்டு இறைவனையும் ஒரு பக்கம் பார்க்கணும். புருவ மத்தியில் சிந்தனை வைங்க, தியானம் பண்ணுங்கள். உடம்பு நல்லா கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தியானம், இறை உணர்வு, இரக்கம் இதெல்லாம் நீங்கள் வர வர எல்லா நிலைமைக்கு வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம்.